மெனுவில் Fill Stroke பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபில் கமாண்ட் செலக்ட் பண்ணுறீங்க. ஃபில் டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் கண்டென்ட்ஸ் நம்ம என்ன மாடலில் ஃபில்லை நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துக்கலாம். ஃபோர் கிரவுண்ட் கலராக வேணுமா, பேக் கிரவுண்ட் கலர், அதாவது இங்கே டூல் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இது ஃபோர் கிரவுண்ட் கலர், இது பேக் கிரவுண்ட் கலர். இந்த ரெண்டு கலர் ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணணுமான்னு கேட்கும், அதை நம்ம கொடுத்துக்கலாம். அல்லது கலர்னால் கலர் பிக்கர் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ஓப்பன் ஆகும். நம்ம என்ன கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது இல்லாமல் பிளாக், 50% கிரே, ஒயிட், நம்ம என்ன வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் கலர் செலக்ட் பண்ணிக்கிட்டு க்ரீன் கலர் செலக்ட் பண்ணிக்கிறோம். ஓகே கொடுக்குறீங்க. இதோட பிளெண்டிங் மோடும் நம்ம இங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம், அல்லது நார்மலையும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒப்பாசிட்டி, அந்த ஃபில் பண்ணக்கூடிய கலரோட ஒப்பாசிட்டி நம்ம குறைச்சிக்க முடியும். ஓகேங்களா? ஓகே பட்டன் ப்ரெஸ் பண்ணுறீங்க. இப்போ இந்த லேயரில் உங்களுக்கு ஃபில் ஆயிடுச்சு. இது ஃபில் பண்ணக்கூடியது பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் லேயர்லேயே தான் உங்களுக்கு ஃபில் ஆகும். லேயர் பேலட்டில் பார்த்தீங்கன்னா முதல்ல எப்படி இருந்துச்சு அண்டு பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து பேக்ரவுண்ட் லேயர் இப்படி இருந்துச்சு. இப்போ நம்ம ஃபில் அப்ளை பண்ணோன்னே அந்த லேயர் மேலேயே உங்களுக்கு அப்ளை ஆகிடுச்சு. ஓகேங்களா? அண்டு பண்ணிக்கும். இதுவே நீங்கள் பேட்டர்ன் ஃபில் பண்ணுறதா இருந்தாலும் எடிட்டில் ஃபில்ல பேட்டர்ன் செலக்ட் பண்ணிக்கிறோம். பேட்டர்ன் செலக்ட் பண்ணிக்கிட்டு blend mode soft light okay கொடுக்குறீங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபில்லு உங்களுக்கு க்ரியேட் ஆகிரும். லேயரில் பார்த்தீங்கன்னா ஒரே லேயராக இருக்கும். ஓகேங்களா? நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஸ்ட்ரோக். ஸ்ட்ரோக்குன்னா என்னென்னா நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய செலெக்ஷனுக்கு ஓகேங்களா லைன் திக்னஸ் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். எலிப்டிக்கல் மர்க்யூ டூல் செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு செலெக்ஷன் க்ரியேட் பண்ணுறோம். இதுக்கு எடிட் மெனுவில் stroke dialog box open ஆயிடுச்சு. ஸ்ட்ரோக்கோடைய வித்து எவ்வளோ பிக்சல்ஸ் வரணும்னு நீங்கள் கொடுத்துக்கலாம். அது மாதிரி ஸ்ட்ரோக்கோட கலர் என்ன வரணும்னு நீங்கள் கொடுத்துக்கலாம். அந்த ஸ்ட்ரோக் வந்து உங்களுக்கு எப்படி இந்த செலெக்ஷனுக்கு இன்சைடு வரணுமா, இல்லை சென்டரில் வரணுமா, அவுட் சைடு வரணுமா நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து இதுக்கு 10 பிக்சல்ஸ் கொடுத்துக்குங்க. கலர் கிளிக் பண்ணுறீங்க, கலர் பிக்கர் ஓப்பன் ஆகுது. நம்ம ஒயிட் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்குவோம். இன்சைடு செலக்ட் பண்ணுறோம். இப்போ இந்த செலெக்ஷனுக்கு இன்சைடு உங்களுக்கு ஃபில் ஆகும். ஓகே கொடுக்குறீங்க. பார்த்தீங்கன்னா இன்சைடு ஃபில் ஆகிருக்கு. அதுவே ஸ்ட்ரோக்கில் சென்டர் கொடுத்தீங்கன்னா செலெக்ஷனுக்கு இன்சைடு அவுட் சைடு சென்டராக உங்களுக்கு ஃபில் ஆகும். ஓகே, பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் இங்கே இருக்குது, ரெண்டு சைடு உங்களுக்கு ஃபில் ஆகிருக்கு. ஓகேங்களா? அடுத்து ஸ்ட்ரோக்ஸில் அவுட் சைடு, இந்த செலெக்ஷனுக்கு அவுட் சைடு உங்களுக்கு ஃபில் ஆகும். ஓகேவா? இப்போ நம்ம இதுலேயுமே அந்த பிளெண்ட் மோட்ஸ் நம்ம கொடுத்துக்க முடியும். ப்ளஸ் ஒப்பாசிட்டி கொடுத்துக்கலாம். ஒப்பாசிட்டி வந்து 50 கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறீங்க. ஒயிட் இல்லாமல் ஒயிட்டில் வந்து 50% குறைஞ்ச மாதிரி ஸ்க்ரீனில் தெரியும். ஓகேங்களா? அடுத்து ஸ்ட்ரோக்கில் 100% ஒப்பாசிட்டி கொடுத்துக்குவோம். மல்டிபிள் கொடுத்துட்டு கலர் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே கொடுக்குறீங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாடலை உங்களுக்கு மாறிடும். ஓகேங்களா?